தமிழ்நாடு மக்கள் போர்வைக்கு பதிலாக பிரச்சனையை பூத்திட்டு தூங்குற காலம் தான் இப்ப இருக்கு. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு என்னடா திடீர்னு சீமான் பெரியார் மேட்டரை இழுத்து விட்டாரு அப்படின்னு நம்மளாம் யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல ஒருவேளை சீமான் பேசுறது சரிதானோ அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு சமீபமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. யார் எந்த பக்கம் இருந்து எதை விட்டு எரிஞ்சாலும் தொடர்ச்சியா அழகா கம்பு சுத்திட்டு இருக்காரு திரு சீமான் அவர்கள். கடந்த ஒரு 20 நாளா பார்த்தா டிவியை திறந்தாலே சீமான், திராவிடர்கள், Periyar இந்த 3 வார்த்தை தான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கு. அப்படி என்னதாங்க பேசினாரு சீமான் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சு பார்க்குற அளவுக்கு சோசியல் மீடியாக்குள்ள போனாலும் இதே டாபிக் தான், யூடியூப்பை திறந்தாலும் இதே டாபிக் தான், நியூஸ் சேனலை திறந்தாலும் இதே டாபிக் தான். ஆரம்பத்துல திரு சீமான் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல யதார்த்தமா பெரியாரை பற்றி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, Periyar மட்டும் போராடலங்க, இது போல ஏகப்பட்ட முன்னோர்கள் போராடி இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இந்த விஷயத்தை உண்மையிலேயே பத்த வச்சு கொளுத்தி போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மீடியா தான். இப்படி சீமான் அவர்கள் வாயில மைக்க நீட்டிட்டு இந்த விஷயத்தை கேட்டுட்டு நேரா குடுகுடுன்னு ஓடி போய் திராவிடர்கள்ட்ட சீமான் இப்படி சொன்னாரு, உங்க கருத்து என்ன அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்க, அவங்க அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு ஒரு கருத்து சொல்ல, திரும்ப அந்த கருத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து இங்க வந்துட்டு சீமான் சார், சீமான் சார் இவங்க இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்கன்னு சீமான்ட்ட சொல்ல, சீமான் முழுமையா ட்ரிகர் ஆகி பெரியாரை பத்தி கடுமையா விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த விமர்சனம் எல்லாம் ஏன்டா வச்சார் அப்படின்னு கூட நம்மளா யோசிச்சோம். ஏன் சம்பந்தமே இல்லாம திடீர்னு மறைஞ்ச ஒரு தலைவரை பத்தி இவர் வந்து திடீர்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரே அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா திரு சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய வாதம் எல்லாமே கொஞ்சம் யோசிக்க வைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த திராவிடமன் திராவிடமன் சொல்லி Periyar அவர்கள் தான் எல்லாமே செஞ்சாரு, பெண்கள் விடுதலைக்கு Periyar தான் போராடினாரு, சாதிய அடிமைத்தனத்துக்கும் எதிராக Periyar தான் குரல் கொடுத்தாரு அப்படின்னு தொடர்ச்சியா இந்த மண்ணில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா Periyar மட்டும்தான் போராடினாருன்னு கேட்டா இல்ல, ஏகப்பட்ட முன்னோர்கள் இதற்கு முன்பு போராடி இருக்காங்க அப்படின்னு சீமான் அவர்கள் தொடர்ச்சியா வாதம் வச்சிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம திரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, குடும்ப வாழ்க்கைக்கு எதிரான ஒரு சில கருத்துக்களை Periyar அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு, அதற்கான ஆதாரம் என்னிடத்துல இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது எல்லாமே மனித வாழ்க்கைக்கு எதிராக இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு அவரோட தத்துவத்துல வாழ முடியாது, அவர் உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு பேசுவாரு, வெளியில பொது வெளியில ஒரு பேச்சு பேசுறாருன்னு கடுமையா சாடி இருக்காரு திரு சீமான் அவர்கள். திரு சீமான் அவர்கள் ரொம்ப வருத்தத்தோட ஒரு பதிவு பண்றாரு. என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாடு பாடநூல் கமிட்டி அப்படின்னு வச்சுட்டு நீங்க படிக்கிற குழந்தைங்க புத்தகத்துல கூட வரலாறு திரிச்சு திரிச்சு எழுதுறீங்க, அதை நான் ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. Periyar அவர்கள் போராடின மக்கள்ல அவரும் ஒரு ஆள் தான், Periyar மட்டுமே போராளி கிடையாது, இது போன்ற ஏகப்பட்ட போராளிகள் இருந்தாங்க, அவங்க எல்லாருமே நீங்க திட்டமிட்டு மறைச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. உண்மையிலேயே யோசிச்சு பார்த்தா நான் படிச்சப்பையும் சரி, இனி அடுத்து வர தலைமுறையும் சரி, படிக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 தலைவர்கள் பேரு தான் மீண்டும் மீண்டும் வருது. அதிகபட்சம் போச்சுன்னா பெரியாரோட பேரு, இல்ல முன்னாள் முதலமைச்சர்களோட பேரு, இவங்களோட பேரு மட்டும்தான் புத்தகத்துல இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி உண்மையிலேயே தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் போராடிய மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிற வாய்ப்புன்றது குறைஞ்சிரும் இல்லையா? அந்த கருத்துல சீமானோட நம்ம ஒத்து போகணும் தானே. இதை தொடர்ச்சியாக பேசிய சீமானுக்கு கண்டனம் வலுக்க ஆரம்பிச்சது. எந்த இடத்துல அப்படின்னா, திராவிடர்கள் என்ன சொல்றாங்க, சீமானுக்கெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா, இதுக்கு முன்பு இவர் ஆதரிச்சு பேசினார் தானே பெரியார, இப்ப ஏன் திடீர்னு இப்ப இவர் அந்தர்பல்ட்டி அடிக்கிறார் அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
நானும் இதே போலதான் மொத்தமா நம்பிட்டேன், வரலாறை இவங்க திருச்சி திருச்சி சொல்லவும் நானும் வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிறாம நான் விட்டுட்டேன். தமிழர்களோட பாரம்பரியத்தை தோண்டி பார்க்கும்போது தான் தெரியுது ஏகப்பட்ட தலைவர்கள் இருந்திருக்காங்க, ஆனா மறைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சீமான் அவர்கள் கொந்தளிக்கிறாரு. திரு சீமான் அவர்களுக்கு நாங்க கண்டனத்தை தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு இங்க பல டிராமா நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அவரோட கட்சி அலுவலகம் இருக்கிற இடம் வேற இடத்துல, அவர் அரசியல் பண்ணக்கூடிய கட்சி அலுவலகம் இருக்கிறது வேற இடத்துல, இவர் வாழக்கூடிய வீட்டுல போயிட்டு, அதாவது அவரோட பர்சனல் லைஃப் இருக்கும்ல, அவரோட வீட்டுல குழந்தைங்க மனைவி இருக்கிற அந்த வீட்டை போய் நாங்க முற்றுகையிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏகப்பட்ட கூட்டம், அப்படியே ஓரளவுக்கு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டம்லாம் போயிட்டு விடிய காலையில 7 மணிக்கே நாங்க சீமான் அவர்களை வந்து எதிர்த்து இங்க குரல் கொடுக்க போறோம், அவர் வீடை முற்றுகையிட போறோம் அப்படின்னு போனாங்க. ஆனா அவர் ரொம்ப ஜாலியா ஜிம்முக்கு போயிட்டு கார்ல உட்கார வச்சே பேட்டி கொடுத்தாரு. அது ரெண்டாவது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இந்த வீடு முற்றுகையில கூட பாத்தீங்கன்னா பல காமெடி நடந்துச்சு. உண்மையிலே பெரியாருக்காக இவங்க வந்து கொந்தளிச்சுட்டாங்களே, இவ்வளவு தூரம் வந்துட்டு போராடுறாங்களே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா ஒரு 3-4 பெண்கள் வந்து ரொம்ப டயர்டா அப்படி உட்காந்துருந்தாங்க. அதை போய் இந்த சீமானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகவியாளர்கள் போய் அவங்கள்ட்ட ஏமா ஒரு மாதிரி இருக்கீங்க, டயர்டா இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, காலையில கூட்டிட்டு வந்தாங்க, 300 ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க, இன்னமும் பேமெண்ட்டை கொடுக்கல, நாங்களாம் கிளம்பி போகணும், சரி நீங்க யார் எதிர்த்து போராட வந்தீங்கன்னு கேட்டா தெரியல, இந்த போர்டை பிடிக்க சொன்னாங்க, நாங்க பிடிச்சிட்டு நின்னோம் அப்படின்ட்டு அங்க ஒரு 4-5 பெண்கள் சொல்றாங்க. இவங்க பேட்டி எடுத்தது என்னவோ 4-5 பெண்கள் தான், ஆனா உண்மையிலேயே அங்க வந்த கோஷ்டிகள் பாத்தீங்கன்னா முக்காவாசி பேர் அந்த மாதிரி கோஷ்டி தான். இவ்வளவுதான் நீங்க பெரியாருக்காக குரல் கொடுப்பீங்களா? ஒரு 300 ரூபா தான் Periyar வேல்யூவா? இவ்வளவுதான் நீங்க உண்மையா பெரியாருக்கு குரல் கொடுப்பீங்க அப்படின்னா அப்ப சீமான் பேசுனது சரிதான் அப்படின்ற அளவுக்கு நீங்களே ஏத்துக்கிறீங்க. இன்னொரு காணொலியும் நம்ம பார்க்க முடியுது, பெரியாரோட உண்மையான போராளி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு, நாடெங்கும் அவர் சுத்திட்டே இருப்பாரு, அவர் பிரியாணிக்கு பேரம் பேசிட்டு இருக்காரு காவல்துறை கூட. இந்த காமெடி எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருந்தது. அப்புறம் இன்னொரு டிராமா என்னன்னா, ஸ்டேஜ் போட்டு பல தலைவர்கள் உண்மையான பெரியாரிஸ்ட்னு சொல்லிட்டு பல பேர் சீமானா கடுமையா சாடினாங்க. அந்த மேடை எப்படி இருந்துச்சுன்னா, சீமான திட்டுறதுக்காகவே போடப்பட்ட மேடையா தான் இருந்ததே தவிர Periyar இதை பேசினாரு இதை பேசல அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்குமே அங்க வந்து ஒரு கட்ஸ் இல்ல. சீமான் அவர்கள் தொடர்ச்சி என்ன சொல்றாருன்னா, நான் இதை Periyar பேசினார்னு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்ல, என்கிட்ட ஆதாரமும் இருக்குன்னு சொல்றேன்ல, Periyar அவர்கள் இதை பேசல அப்படின்னு உங்களால மறுத்து பேசி ஆதாரம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நாங்க ஆதாரம் தரோம் வாங்க வாங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர யாருமே ஆதாரத்தை வெளியிடல. இது பத்தாதுன்னு சீமான் அவர்களை குடைச்சல் கொடுக்கணும், சீமானுக்கு பிரஷர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே திமுக சேர்ந்த ஒரு சில நிர்வாகிகள் அவங்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டு நாம் தமிழர்ல இருந்து திரு சீமான் அவர்கள் ஒரு சில பேரை ஒரு கூட்டத்தை விலக்கி வைக்கிறாரு. அந்த கூட்டத்தையும் சேர்த்துக்கிட்டு பாத்தீங்களா, இந்த கட்சியில இருந்து 3000 பேர் எங்க கட்சியில வந்து சேர்ந்துட்டாங்க, எதுக்கு? பெரியாரை பத்தி சீமான் இப்படி பேசினாரு அதனால எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பலரும் போய் அங்க சேர்ந்துட்டாங்கன்னு ஒரு 3000 பேர் அங்க லிஸ்ட் காட்டுறாங்க. அந்த ஃபுட்டேஜை பார்த்தா இதே ஃபுட்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 10 ஃபுட்டேஜ்ல இருக்கக்கூடிய நபர்கள் திரும்ப திரும்ப வர்றாங்க. ஏற்கனவே கட்சியில் இணையும் விழா இணையும் விழான்னு ஏற்கனவே ஒரு 7-8 இடத்துல இவங்க கூட்டம் நடத்திருக்காங்க. இதே கோஷ்டி தான் அங்கேயும் இருக்கு. இதுல வந்து கட்சி ஒருவேளை அவங்க 3000 பேர் உண்மையிலேயே போய் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுப்போமே ஒரு வாதத்துக்கு, இது வரைக்கும் 50 வருஷமா ரெண்டு பெரும் கட்சி திமுக அதிமுக. தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கட்சியில இருந்து அங்க போய் சேர்றது, அங்க இருந்து இங்க வந்து சேர்றது, இதெல்லாம் அந்தந்த சீசன்ல அவன் சாப்பிடுற ஃப்ரூட்டு தான்ற மாதிரி அந்தந்த சீசன்ல இப்படி போய் சேர்றதெல்லாம் வழக்கம் தான். ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, திமுக இருந்து அதிமுக, அதிமுக இருந்து திமுக, இப்படிதான் இந்த டிரான்சாக்சன் நடந்திருக்கே தவிர வேற கட்சியில இருந்து இந்த கட்சிக்கும் இந்த கட்சியில இருந்து இந்த கட்சிக்கும் சேர்ந்ததா ஒரு வரலாறே இல்லை. அப்போ உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பூமை கிரியேட் பண்ணிருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள் தான். நீங்க முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இந்த விழால என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஒரு அந்த கட்சியை பத்தி நாங்க பேரை சொல்ல விருப்பப்படல, அந்த கட்சிக்கு நாங்க அடையாளம் கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதே கட்சியில இருந்து 3000 பேரை சேர்த்துட்டோம்னு பெருமையாவும் பேசிட்டு இருக்காங்க. நாங்க வரவேற்கிறோம், அந்த கட்சியை பத்தி எங்களுக்கு பேச விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு 20 நிமிஷம் அந்த கட்சியை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்திருக்காங்க. சீமான் அவர்கள் Periyar எதிர்த்து ஒரு கருத்து பேசிட்டாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஆமா பேசினாரு, இதுக்காக தான் பேசினாரு அப்படின்னு சொல்லணும். இல்லையா ஒதுங்கி போயிடணும். அதை விட்டுட்டு சொன்னாருன்னு சொல்ல மாட்டாங்க, சொல்லலன்னு சொல்ல மாட்டாங்க. பெரியாரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. இதை தவிர வேற எதுவுமே அவங்க வாதமா வைக்கல. திரு சீமான் அவர்கள் பெண்களுக்கு சம உரிமை, தொடர்ச்சியா களத்துல தனித்து போட்டி, யாரோடும் கூட்டணி இல்லை அப்படின்ற பிரேம்குள்ள அவர் இருக்கிறாரு. இந்த பக்கம் கட் பண்ணி அப்படியே பார்த்தா கூட்டணியை மட்டுமே நம்பி பெண்களுக்கு போற போக்குல ஒரு 5 சீட்டு 6 சீட்டு இப்படி கொடுத்துட்டு வெறும் பேச்சு மட்டுமே பண்ணிட்டு செயல்படுத்தாத இந்த கூட்டம் தான் சொல்லுது சீமான் அவர்களே நாங்க கடுமையா எதிர்ப்போம், Periyar மண்ணை காப்பாத்துவோம் அப்படின்னு. எந்த Periyar மண்ணை? யூனிட் 40,000 அள்ளி அள்ளி வித்துட்டு இருக்கான். அந்த Periyar மண்ணே நீங்க இன்னும் காப்பாத்தல, அதுக்குள்ள இப்ப பெரியாரை காப்பாத்துறதுக்கு இந்த கூட்டம் வந்துருச்சு. சீமான் அவர்கள் பேசினது சரியா இல்லையா என்பதை மக்கள் அறிவார்கள். நன்றி.